இன்னைக்கு வந்து எண்ணுருக்களை வடிவம் மாறாமல் எழுதுதல் எப்படின்னு பார்க்கலாம். எண்ணுருக்கள்னா என்னன்னா, எண்களை நீங்க எழுதுறீங்க இல்லையா, இந்த எழுத்து அதுதான் எண்ணுரு. சரியா? சரிங்க மேம், ஏன் இங்க ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு கோடு போட்டு எதுக்கு என்ன எழுதிருக்கீங்கன்னு நீங்க கேட்கலாம். அதாவது எண்களை நம்ம தொடர்ச்சியா எழுதும் போது ஒரே அளவா இருக்கணும். சரியா? ஒரே அளவா இருக்கணும். சொல்றது புரியுதா? இப்ப நான் திருப்பி சொல்றேன். இந்த இரண்டு கோட்டுக்குள்ளேயே வந்திருக்கா, ஒன்று இரண்டு மூன்று வந்திருக்கா? ஒரே அளவா இருக்கா? இப்ப வேற வேற அளவுனா ஒன்று இரண்டு மூன்று நாலு அஞ்சு, இதுதான் வேற வேற அளவு. அப்படி இருக்கக்கூடாது. ஒரே அளவா ஒன்று இரண்டு மூன்று. இப்ப நம்ம கோடு போட்டாலும் ஒரே அளவா இருக்கணும். அதுக்குதான் நம்ம வந்து அந்த வடிவம் மாறாமல் எழுதுதல், அதுக்குதான் நம்ம வடிவம் மாறாமல் எழுதுதல்ங்கிற பயிற்சி எடுத்துக்கிறோம். இப்ப நீங்க பூஜ்ஜியம் எழுதும்போது எப்படி எழுதுவீங்க? இப்படி எழுதுவீங்க, அப்படிதானே? இது தப்பு. உங்க பக்கம் தான் வரணும் பூஜ்ஜியம். இங்க பாருங்க, இப்படி உங்க பக்கம் உங்க பக்கம் வரணும். சரியா? எட்டு போடும்போது பாருங்க, இப்படி எஸ் மாதிரி போட்டு அப்புறம் தான் இப்படி வரணும். நீங்க எப்படி போடுவீங்க? இப்படிலாம் போடுவீங்கல்ல ஆப்போசிட்ல, இது தப்பு. இப்படி உங்க பக்கம் வரணும், இப்படி உங்க பக்கம் வரணும். என்னப்பா?